தூத்துக்குடி மாவட்ட நாசரேத் திருமண்டல முன்னாள் செயலாளர் டி.எஸ்.எப். கிப்சன் அணியினர் பத்திரிகையாளர் சந்திப்பு.
திருமண்டலம் குருவானவர் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக இந்த நாளிலும் கடந்த நாட்களிலே எங்களுடைய தூத்துக்குடி திருமண்டத்திலே நடைபெற்ற காரியத்தை குறித்து அநேக ஊடகங்களிலும் அநேக பத்திரிகைகளிலும் தகவல்கள் ஒளிபரப்பப்பட்டது. அதை குறித்த ஒரு விளக்கத்தை உங்கள் மத்தியில் சொல்ல இப்பொழுது கடந்த காலத்திலே இடைக்கால பொருளாதார செயல்பட்டுக் கொண்டிருக்கிற டேவிட் ராஜா நானும், போல்பட்டை செய்கிற தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கிற அருமையான நிமிஷ் ஐயாவும், அதுபோல போலன்புரம் செய்கிற தலைவராக செயல்பட்டு அருமையான ஹாரிஸ் ஐயா அவர்களும், அதுபோல மின்னர்புரம் செய்கிற குருவானவராக பணியாற்றுகிற ராபின்சன் ஐயா அவர்களும், தூத்துக்குடி திருமண்டத்திலே தூய்புரம் செய்கிற தலைவராக செயல்பட்டு அருமையான எமில் சிங் ஐயாவும் எங்களோடு கூட இருக்கிறார்கள். கடந்த எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை பொழுதிலே எங்களுக்கு நிர்வாகியாக இருக்கிற மதிப்புக்குரிய கணம் ஜோதிமணி ஐயா ஜட்ஜ் ஜட்ஜ் ஐயாவை நாங்கள் சந்திக்கும்படியாக திருமண்டல அலுவலகம் சென்றிருந்தோம். அப்பொழுது ஏற்கனவே எங்களுக்கு தேர்தல் நடத்துவதற்காக அவர்கள் வந்திருந்த பொழுதிலே இந்த திருமணத்தில் காணப்படுகிற இரண்டு விதமான அணிகள், ஒன்று டிஎஸ்எஃப் அணி, இன்னொன்று எஸ்டிகே அணி. இரண்டு அணிகள் சார்பாக ஒவ்வொருவர் மீதும் அநேக புகார்கள் கொடுக்கப்பட்டு வந்தது. அந்த புகார்களை அவர்கள் வாங்கி வைத்திருந்தார்கள். நாங்கள் செல்லும் போதெல்லாம் எஸ்டிகே அணியினர் கொடுத்த புகார்களை குறித்து விளக்கம் கேட்பார்கள், விளக்கம் சொல்லுவோம். நாங்களும் அதே போல அநேக புகார்கள் அவர்கள் காலத்தில் உள்ள செயற்குழு புஸ்தகத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட அநேக புகார்களை எடுத்து சொன்னோம். அவர்களும் அவர்கள் எடுத்தார்கள், அத்தனைக்கும் அவர்களும் விளக்கம் கேட்டுள்ளார்கள். ஆனால் கடந்த காலத்திலே பேட்டி கொடுத்திருந்த அருமையான சகோதரர்கள் இடைவெளியை சேர்ந்த அருமையான விஜயநாதன் அவர்கள், போல்பட்டை சேர்ந்த அருமையான முன்னாள் பொருளாளர் மோகன்ராஜ் அருணை அவர்கள், அதுபோல முன்னாள் தலைமை ஆசிரியர் சந்துரு அவர்கள், பேட்டைக்கு இணை பேராளர் சந்துரு சார் அவர்கள், சிதம்பரம் சிதம்பரம் நகர் சேகத்தை சேர்ந்த முன்னாள் டிசி மெம்பர் அருமையான ரவிராஜன் அவர்கள், இவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார்கள். அந்த பேட்டியிலே நாங்கள் எல்லாம் ஏதோ தவறு செய்து விட்டது போலவும், குறிப்பாக மதிப்புக்குரிய நாங்கள் எல்லாரும் மதிக்கிற எங்களுடைய நிர்வாகியாக செயல்பட்டு கொண்டிருக்கிற அருமையான நீதிபதி ஐயா ஜோதிமணி ஐயாவை நாங்கள் வழிமறித்து, அவர்கள் கார் கார் வரும்போது வழிமறித்து நாங்கள் தாக்க முயன்றதாகவும், குறிப்பாக சொல்ல போனால் நாங்கள் தாக்கியதாகவும் அவர் பத்திரிகைகளை மீடியாவில் தவறான ஒரு அவர்கள் பரப்பினார்கள். அந்த தகவல் வலைதளத்துல வந்தாரு வந்திருக்கும். நீங்க அந்த பட படங்களை பார்த்திருப்பீங்க, வீடியோவை. அதனுடைய நீதிபதி ஐயாவோட உதவியாளர், நீதிபதி ஐயா நீங்க எதுவும் பேசாதீங்கன்னு சொல்லியும் கேட்காமல் அவர் தான் இறங்கி நிற்கிறார். உதவியாளர் தான் எங்களை தாக்க முற்படுகிறார். அப்பொழுது வந்து அந்த வாக்குவாதங்கள் தான். நாங்கள் பேராயரிடமும் நீதிபதி ஐயாவோடும் பேசிக் கொண்டிருந்தோம். இரண்டு கார்கள் அங்கு இருந்தது. அவங்க புறப்பட வந்து கொண்டிருந்தார்கள். நாங்கள் செல்லும் போது பேராயரிடம் போய் சென்றோம். டிரான்ஸ்ஃபர்னு சொல்லி சொன்னாங்களே குருவானவர்களாம். இப்பொழுது தேர்தல் நேரமே, ஏன் நீங்க டிரான்ஸ்ஃபர் போட்டு குழப்பம் வரக்கூடாதுன்னு சொல்லி அவர் நாங்கள் டிரான்ஸ்ஃபர் போடல அப்படின்னாங்க. நீதிபதி ஐயாட்ட போய் கேட்கும்போது டேவிட் ராஜ் நாங்க எந்த டிரான்ஸ்ஃபர் போடல, அது சின்ன ஒரு விளக்க கிடையாது தான் கடந்த காலத்துல உள்ளதுன்னு சொல்லி சொல்லி முடிச்சுட்டாங்க. அப்போ ஆனா அவங்க அலுவலகத்துல இருந்த இரண்டு நபர்கள், ஆஹ் அதை டைப் பண்ண சகோதரர் தங்கராஜ் அவர்களும் அதை டெலிவரி கொண்டு கொடுத்த அசோக் அவர்களும் இந்த டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் தான் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதை வாங்கினது அருமையான நிமிஷம் ஐயா போய் கொடுக்கும் போது அவங்க சொன்னாங்க, டிரான்ஸ்ஃபர் ஆர்டர்னா இப்ப நாங்க வாங்க முடியாது, இது நிர்வாகத்துல தேர்தல் நேரம் தேவையில்லாம குழப்பத்தை உருவாக்குன்னு சொன்னாங்க. அதனுடைய விளைவுகள் தான் ஆஹ் அவங்க அந்த ஆர்டர் கொடுக்க போகும்போது வேங்கம்னு சொல்ல போய் தான் அவரு ஒரு குருவானவராக இருக்கிற ஐயாவிடம் நீங்க அதை என்ன சொல்லுங்க.
டிரான்ஸ்பர் ஆர்டர் நீங்க வாங்கிக்கங்கன்னு சொல்லி அந்த அசோக் குமார் சொன்னாரு. சொன்ன உடனே டிரான்ஸ்பர் ஆர்டர் நாங்க என்னன்னு சொல்லிட்டு ஜட்ஜையாட்ட கேட்கிறோம் போது ஜட்ஜையா டிரான்ஸ்பர் நாங்க போடல நாங்க. ஆனா அந்த ஆர்டர் கூட எங்க டிரான்ஸ்பர் ஆர்டர் அடிச்சு வச்சு எங்களுக்கு ஆபீஸ்ல இருந்து தவறுதலா இவங்க ரெண்டு பேருக்குமே தெரியாம அவங்க டிரான்ஸ்பர் ஆர்டர் அடிச்சு ஒரு குழப்பத்தை டயசிஸ்ல உண்டாக்கணும்னு சொல்லி அவங்க முயற்சி பண்ணாங்க, அசோக்கும் தங்கராஜ் அவங்களும். அந்த நேரத்துல தெரிஞ்ச உடனே அசோக் குமார் வந்து அந்த ஆர்டர் கொண்டுட்டு ஓடிட்டாங்க. ஏன்னா ஜட்ஜி ஐயா போடலன்னு சொன்ன உடனே கொண்டுட்டு உள்ள ஓடிட்டான். அந்த நேரத்துல காவல்துறை நண்பர்கள் வந்தாங்க. நாங்க அவங்ககிட்ட சொன்ன பொழுது அவங்க அந்த அசோக் குமாரை கொண்டாங்க கொண்டாங்கன்னு கூப்பிடும் போது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அவர் காணாம போயிட்டாரு. அரை மணி நேரத்துக்கு பிறகு வேற சாதாரண ஒரு காரியத்தை கொண்டு இதுதான் அப்படின்னு சொல்லி அலுவலக செயலாளர் வந்து கொண்டு வந்து கொடுத்தாரு. செக்ரட்டரி அந்த அலுவலகத்துக்கு பொறுப்பா இருக்கிறவரு கொண்டு வந்து கொடுத்தாரு. செல்வின் அவர் வந்து கொடுத்தாரு. அதை பிரிச்சு பார்த்து சாதாரண ஆர்டர் தான் அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து அந்த பையனை நாங்க பார்க்கணும்னு சொல்லி உள்ள போனாங்க. ஆனா பையன் அவன் ஓடி போயிட்டான், அசோக்குமார். இது அசோக்குமாரும் தங்கராஜும் அங்க இருக்கிற இதற்கு முன்பதாக இருந்த மோசஸ் ஜெபராஜ் ஐயா, நீங்க பாத்தீங்கன்னா வீடியோல பாத்தீங்கன்னா தெரியும், மோசஸ் ஜெபராஜ் ஐயா தான் என்னை ஜாக்கிரதா அப்படின்னு சொல்லி மிரட்டுவாரு. நான் வந்துட்டு எதுவுமே சொல்லலை. நாங்க வந்து எங்களுக்கு என்ன ஆர்டர் போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுதான் அவர் வந்து என்னை ஜாக்கிரதைன்னு மிரட்டுறாரு. வீடியோ நம்பர் எல்லாருமே இங்க பாத்துக்கங்க. ஆனா அவங்க எல்லாரும் உள்ள உட்கார்ந்து பேராயருக்கும் ஜட்ஜையாவுக்கும் தெரியாம இவங்க ஆர்டர் அடிச்சு ஒரு திருமணத்துல ஒரு பெரிய குழப்பத்தை உண்டாக்குறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதுக்கு விளக்கு ஐயா இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா அதுக்குள்ள அங்க நடந்த சம்பவங்கள் ஒரு வாக்குவாதமா வந்துச்சு, அவ்வளவுதானே தவிர அதுல எந்த ஒரு இதுவும் கிடையாது. நாங்க தற்செயலா போனோம். எனக்கு போல் எது இது வரைக்கும் எனக்குலாம் எந்த பிரச்சனை
உங்க ஜட்ஜி கையெழுத்து போட்டுருக்காங்களா அந்த இந்த ஆர்டர்ல?
இல்ல, ஆர்டர் டிரான்ஸ்பர் ஆர்டர் போடல.
ஆர்டர் வரல, டிரான்ஸ்பர் ஆர்டர் நீங்க போடவே இல்லை.
டிரான்ஸ்பர் ஆர்டர் வந்து இப்ப என்ன பிரச்சனைனா, டிரான்ஸ்பர் ஆர்டர் போட்டதா அந்த Delivery boy உங்க டிரான்ஸ்பர் ஆர்டர் வந்திருக்கு, நீங்க வாங்கிடுங்கன்னு சொல்லவும் இப்போ என்ன டிரான்ஸ்பர் போட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது வெயிட் பண்ணுங்க, கேட்டுட்டு வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி.
Delivery boy. போடல.
இல்ல இல்ல.
நான் மத்தியானம் வந்து என்னோட தாளமுத்து எழுதுறதுக்கு ஸ்டேட்மெண்ட் ரெகுலரா வரல. நவம்பர் மாசத்துல இருந்து நான் அங்க சேர்மனா இருக்கேன். சேர்மனுக்குள்ள அந்த பைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் ஒண்ணுமே நவம்பர் மாசத்துல இருந்து எனக்கு தரல. ஏன் அப்படின்னு சொல்லி நான் அன்பர் தாஸ் இப்ப இருக்கிற பைனான்சியல் அட்வைசர் போய் கேட்கிறேன். அதுக்கு அவர் சொல்றாரு, இன்னைக்கு வரைக்கும் போருங்க, சாயங்காலம் வரைக்கும் போருங்க, இன்னைக்கு எல்லா ஐயர்மாரையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ண வேண்டிய ஐயர்மார் இருக்காங்க, அதனால சப்போர்ட் பண்ணிட்டு நாளைக்கு உங்களுக்கு அதை பத்தின பொருளிய காரியங்களை நான் சொல்றேன் அப்படின்னு. ஐயா நீ நாளைக்கு எப்படினாலும் கொடுங்க, ஆனா நான் இன்னைக்கு வரைக்கும் நான் தான் சேர்மன், எனக்கு பழைய கணக்கு முடிக்கிற வரைக்கும் எனக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுங்கும் போது அதை பத்தி அவர் எந்த விளக்கமும் சொல்ல, நீங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றல, நீங்க சப்போர்ட் பண்ணதுக்கு அப்புறம் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கும் போது முதல்ல இன்னைக்கு டிரான்ஸ்பர் இருக்குன்றதை உறுதிப்படுத்துறது அன்பர் தான் சார். அதுக்கப்புறம் சாயங்காலம் வந்து ஒரு ஆபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு அந்த லெட்டருக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியும். அவர் வந்து இவர்கிட்ட கொடுத்துட்டு உங்களுக்கு டிரான்ஸ்பர் அப்படின்னு சொன்னோம்னா அதுல என்ன இது இருக்கு? அப்ப ஆபீஸ் அசிஸ்டன்ட் இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் அப்புறம் வந்து தாராரா அப்படிங்கிறது எங்களோட கேள்வி.
இன்னொன்னு
அதுக்காக தான் இதை கிளாரிஃபை பண்ணிக்கிறோம். நாங்க ஜட்ஜிட்ட கொடுத்து கிளாரிஃபை பண்ணிட்டு உங்ககிட்ட வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நாங்க அதை வாங்கல, போன் பண்ணி வச்சுக்காரு. நாங்க ஜட்ஜையாட்ட கேட்டுட்டு, ஏன்னா நாங்க முந்தின நாள் நாங்க பேசியிருக்கோம், எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் எந்த டிரான்ஸ்பரும் போட மாட்டேன்னு தான் எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க.
ஜட்ஜையா சொன்னது நாங்க பேச கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக திருமணத்தை எந்த வித கட்டுமான பணிகள் செய்யல. அது மாத்திரமல்ல, இப்போ நிறைய பள்ளிக்கூடங்களை புதுப்பிச்சிருக்கிறாங்க. எடுத்துக்காட்டாக பிஜிஎஸ் பள்ளிக்கூடம், அடுத்ததாக நீங்க பாத்தீங்கன்னா சாரிபுரம் சென்ட் மேரிஸ் பள்ளிக்கூடம், இதெல்லாம் புதுப்பிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு அதை போய் ஜட்ஜையா பார்த்துட்டு வந்து இவ்வளவு அழகா இவ்வளவு நேர்த்தியா இந்த பள்ளிக்கூடம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்க. கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு பெர்சன்ட் ஒர்க் வந்து எங்களுடைய பில்டிங்ல முடிஞ்சிருக்குது. அது பதினோரு கோடியே சில்லற, பதினோரு கோடியே எழுபது லட்ச ரூபாய் அதனுடைய இது. ஆனா கொடுக்கப்பட்டது கிட்டத்தட்ட எண்பது பெர்சன்ட் தான் வேலை முடிஞ்சிருக்கு. முடிக்கப்பட்ட எண்பது பெர்சன்ட்டுக்கு இல்ல எண்பத்தி ஒன்பது அதனுடைய அமௌண்ட் கொடுத்துருக்கோம். எல்லாமே செக்கு தான். அது பத்திரிகையில முறைப்படி விளம்பரம் கொடுத்து பெரிய பெரிய நிறுவனங்கள் பங்கு பெற்று யார் அதுல லோயர் கொட்டேஷன் கொடுத்தாங்களோ அவங்க இதுக்கு முன்பு செய்த கட்டிட பணிகளை க- கணக்குல எடுத்து பேராயர் அவரோட முன்னிலையில அந்த ஒப்பந்தப்படியை உடைச்சுதான் அவங்களுக்கு தான் அந்த டெண்டர் முறைப்படி கொடுத்தவங்க தான் கொடுத்துருக்க முடியும். யாரும் இதை எந்த விதமான, ஆனா இவங்க சொல்றாங்க அந்த கட்டிடத்தை இவங்க காசு அடிச்சிட்டாங்க. எந்த ஆதாரம் நிரூபிக்க நிரூபிக்கப்பட்டா நாங்க குற்றம் சாட்டினா அதுக்கு வழக்கு சொல்ல ரெடியா இருக்கும். எந்த ஆதாரம் கொண்டு வரட்டும் சொல்லட்டும், நாங்க ஒத்துக்கிறோம், அதுக்கு நான் என்ன சொல்றோம், நிரூபிக்கப்பட்டா நான் என்ன சொல்றோம். நிரூபிக்கப்படாம அநியாயமாக எங்க பெயரெல்லாம் களங்க சுமத்தும்படியா செய்யறாங்க. இது அவங்களுக்கு தெரியும். சும்மா நாத்துக்கும் இத்தனை கோடி இத்தனை கோடின்னு போய் சொல்றாங்க. அதனுடைய மதிப்பு வந்து பதினோரு கோடியே எழுபது லட்சத்துக்குள்ளதான். அந்த வேலைகள் கிட்டத்தட்ட எண்பதுல இருந்து எண்பத்தி பர்சன்ட் முடிஞ்சுட்டு அதை கொடுத்துட்டோம். கடைசி நாங்க வெளியூருக்கு மாட்டி கோர்ட்ல இருந்து வேற நிர்வாகம் வந்ததுனால அது கொடுக்க முடியல, அவ்வளவுதான். இருந்தா நாங்க ஃபுல்லா முடிச்சு உள்ள குடியேறியிருப்போம். சரி, உள்ள நாங்க அலுவலகத்தை கொண்டு போயிருப்போம். இன்னைக்கு மக்கள் மத்தியில பெரிய ரீச் ஆயிருக்கும்.
ஆண்டவர் மீண்டும் ஒரு வாய்ப்பு தருவார், நாங்கள் நம்புகிறோம். அப்பொழுது அந்த அலுவலக பணிகளை பத்திரிகை நண்பர்கள், வீடியோ நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் வந்து பாருங்க. அது எவ்வளவு பிரம்மாண்டமான கட்டிடம், எத்தனை கோடிக்கு அதை கட்டியிருக்காங்கன்னு உங்களுக்கு நிச்சயம் தெரியும். இந்த உலகமும் அதை அறியும். யாரை யாரையும் ஏமாற்ற முடியாது, மறைக்க முடியாது. வெளிப்படையான கட்டிடம் தான், அதை ஏமாற்றி யாரும் சொல்ல முடியாது. அத்தனை பள்ளிக்கூடங்களும் சிறப்பானதா இருக்கு. நீங்க விஜிஎஸ் பள்ளிக்கூடம் போய் பாருங்க, கட்டுமான அமைப்புகளை பாருங்க, அவ்வளவு சிறப்பானதா இருக்கு. ஆனா அதை பத்தி தவறான தகவல் தான் இன்னைக்கு வெளியே சொல்லிட்டு இருக்கிறாங்க. யார் அதுக்கு முன்னாடி இருந்த மோகன்ராஜ் அருணா அவர்கள் வந்து இன்னைக்கு டயசிஸ் திருத்தம் மாதிரி பேசுறாங்க. அவருடைய திருச்சபையிலே கிட்டத்தட்ட ஐயா அதை குறித்து பேசுவாங்க. அதனாலதான் ஐயாவை அவங்க திட்டமிட்டு காரணம் பண்றாங்க. ஒரு இரண்டு நிமிடம் ஐயா அவங்களுடைய திருச்சபை குறித்து பேசுவாங்க. முக்கியமான ஒரு காரியம், அதை மட்டும் கொஞ்சம் கேட்டுக்கோங்க.
கோல்பேட்டை திருச்சபையில ஆடிட் ரிப்போர்ட் அங்க டயசிஸ்ல இருந்தே கொடுத்துருக்காங்க. நாங்க கேட்கல, அவங்க டயசிஸ்ல இருந்தே ஆடிட் பண்ணி கொடுத்ததுல கிட்டத்தட்ட கோடி கணக்குல அங்க வந்து தவறு நடந்திருக்குங்கிறது டயசிஸ்ல இருந்து கொடுத்த ரிப்போர்ட். இந்த ரிப்போர்ட் படி இருபத்தி நாலு அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த தேதிக்குள்ள எனக்கு கேட்டு பதில் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
மாநில
அதை பதில் சொல்றதுக்காக தான் நான் வந்து திருமண்டல அலுவலகத்துக்கு ஐயா இது வரைக்கும் அவங்க எந்த பணமும் கட்டல, திருப்பி நீங்க இவ்வளவு பணம் கட்டணும்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நான் போய் அப்படின்னு நான் போய் கேட்ட பொழுதுதான் அவங்க வந்து அந்த விளக்கத்தை கேட்க தான் போயிருந்தோம்.
மாற்றி பேசுங்க.
விளக்கத்தை கேட்க போன இடத்துல உங்களுக்கு டிரான்ஸ்பர் ஆர்டர்னு சொன்னதுனால அப்ப இந்த விளக்கத்துக்கே பதில் சொல்லல, அதுக்குள்ள எப்படி டிரான்ஸ்பர் அப்படின்னு நாங்க கேட்கும் பொழுதுதான் அந்த தம்பி மறுபடியும் அந்த ஆர்டரை கொண்டு வந்து உள்ள ஓடிட்டான். அதுக்கு பிறகு அந்த சாதாரண கேள்விகள் தான்.
விளக்கத்தை பிரச்சனை அது சொல்லுங்க.
இந்த விளக்கத்தை தொடர்ந்து அங்க நான் போய் மறுபடியும் ஜெபம் நடத்தும் போது எனக்கு எந்த ஆர்டரும் இல்லை. நான் பெரிய பெரிய ஆட்கள் தான் இருக்கிறதுனால நான் வந்து எனக்கு ஆர்டர் வந்தா நான் தாராளமா வெளியே போயிடுறேன், எனக்கு இண்டிவிஜுவல் ஆர்டர் வரும், நாலு பேருக்கு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா நாங்க போயிடுவோம்னு சொல்லி தான் நாங்க காலையில போய் கோயில்ல அஞ்சு மணிக்கு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் தனியா. அஞ்சரைக்கு காலையில ஜெபம். என்னை வந்து மோகன்ராஜ் அருமை நாயகம் என்னுடைய மேலங்கில நான் போட்டிருக்க அந்த ஸ்டோலோட கழுத்தை நெரிச்சு இழுத்து மூணு பேர் சேர்ந்து என்னைய தர தரன்னு அந்த ஆலயத்துக்கு பின்னாடி இழுத்து வெளியே கொண்டு வந்து சேகர அலுவலகத்துல என்னைய சிறை வச்சு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் நான் வந்து அங்க உள்ள சிறை கைதி மாதிரி இருந்திருக்கேன். எல்லா மக்களும் பார்த்து கொண்டு இருக்காங்க, வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க. என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி எல்லாம் நாங்க பண்றோம். ஆனா எங்களை அவ்வளவு கொடூரமா மோகன்ராஜ் அருமை நாயகம் ஒண்ணு கொண்டு வருவோங்கிற அடிப்படையில அவர் செய்யறார். காரணம் என்னன்னா முழுவதும் அங்க உள்ள இந்த ஆடிட் ரிப்போர்ட் தான் காரணம். இனி எப்படியாவது வெளியே தள்ளிட்டு உள்ள உள்ள ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் அழிக்கணும், அதுதான் அவங்களுடைய முயற்சி.
இந்த ஆடிட் ரிப்போர்ட் என்ன இருக்கு அதை சொல்லுங்க.
ஆமா, எல்லாருக்கும் புகார் கொடுத்திருக்கோம்.
கொடுத்துருக்கோம்.
வடக்கு காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்கோம். சேகர் அலுவலக சாவியை பிடிங்க எடுத்துட்டு போயிட்டாங்க.
இந்த ஆடிட் விளக்கம் சொல்லுங்க.
இந்த ஆடிட்ல இல்ல அவர் வந்துட்டு பதிமூணுல இருந்து ரொம்ப எதாவது சொல்றாரு. பதிமூணுல அவர் வந்து ஒரு நிலத்துக்கான எக்ஸிக்யூட்டிவ் தீர்மானம் போட்டு பதிமூன்றரை சென்டுக்கு தீர்மானம் போட்டிருக்காங்க. ஆனா இது முடிச்சது வந்து எட்டு புள்ளி எட்டு சென்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் முடிக்கிறாங்க.
ஒரு கோடி ரூபாய் பெறுமதியா வசூல் பண்றோம்னு சொல்லி அதுக்கு நோட்டு போட்டிருக்காங்க. ஆனா அந்த நோட்டோ கணக்கோ அதுக்கான ரசீது புத்தகமோ எவ்வளவு பணம் கொடுக்கப்பட்டதோ அப்படிங்கிறதும் இல்ல. அந்த இடமும் ஆக்கிரமிப்புல இருந்திருக்கு. இடத்தை முடிச்சு கொடுத்த நபர் வேற, பணம் கொடுத்த நபர் வேற, அதுல எல்லாமே பல்வேறு ஊழல்கள் நடந்திருக்கு. இதுதான் ரிப்போர்ட்ல வெளியே வந்திருக்கு. இதற்கான விளக்கம் கொடுங்க அப்படின்னு கேட்டு இந்த விளக்கத்தை கேட்கறதுனாலதான் முழுக்க முழுக்க அங்க வந்து மோகன்ராஜ் அருமைநாயகம் அவர் மட்டும்தான் அங்க உட்கார்ந்து எல்லாரையும் லீட் பண்றது. ஏன்னா மக்களுக்கு இவர் வந்து திருமண்டலத்துல பொருளாளராக இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருந்ததுனால ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்தே எந்த ஆடிட் கணக்கையும் காட்டப்படாம வச்சுட்டு இருந்திருக்காங்க.
இருந்ததுனால
இப்ப வந்து அந்த ரிப்போர்ட் எல்லாம் வெளியே வந்த பிறகுதான் இவ்வளவு காரியங்கள் அந்த ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியுது. இது எல்லா சபை மக்களுக்கும் தெரியும். காணிக்க பணம் அங்க எல்சிஎஃப்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பதாயிரம் ரசீது போட்டிருக்காங்க. இந்த இருக்கு ரசீது அடிச்சதுக்கான இது இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எழுபது ரசீது இது வரைக்கும் போட்டிருக்கு. இருபத்தி ரெண்டாயிரம் முப்பதாயிரம் தொழில் வந்த ஏலம் எல்லாம் அதுலதான். ஆனா எந்த ஒண்ணுக்குமே அந்த பணம் எங்க இருக்கு இது வரைக்கும் தெரியாது. அக்கௌண்ட் எங்க இருக்கு, அதாவது வர்றதுக்கு ரசீதை போட்டு கொடுத்துருவாங்க, உள்ள ஒரு பேனா வச்சு உங்களுக்கு காம்ப்ளிமெண்டா கொடுத்துருவாங்க. ஆனா பணம் எங்க இருக்கு, பேங்க் கிடையாது. அதுக்கும் சேர்மன் நான் தான், எல்சிஎஃப்னாலும் அதுக்கும் பாசிட்டிவ் சேர்மன் தான் பொறுப்பு. எனக்கு இது வரைக்கும் பல கோடிகள் அது இருக்கு, ஆனா எங்க இருக்குன்னு தெரியாது. இந்த இந்த ஐயா சொன்னதுக்கு
நீதிபதி நீங்க மத்தவங்கள்ட்ட
கொடுத்துருக்கிறோம் கொடுத்துருக்கிறோம்.
அப்புறமா ஐயா இங்க காணிக்கை என்றைக்கே ஆள் அனுப்புங்க, ஒவ்வொரு நாளும் காணிக்கையும் காணிக்கை எடுத்துக்கிடுவாங்க, காணிக்கை எடுத்துக்கிடுவாங்க. அப்ப நீங்க காணிக்கை என்றைக்கு டயசிஸ்ல இருந்து ஆள் அனுப்புங்க ஐயா அப்படின்லாம் நாங்க நீதிபதி கேட்கிறோம். நாங்க பார்த்து செய்யறோம் பார்த்து செய்யறோம்னு சொல்லியிருக்காங்க. வந்த நாள்ல இருந்து
ஒன் சைடா சப்போர்ட் பண்றாங்க, ஏதோ ஏதோ
நீதிபதி ஒன் சைடா செயல்படல,
நீ
கூட உள்ளவங்க
எங்களோட கருத்துக்களை சொல்லிட்டோம், அவங்க விசாரிச்சு முடிவெடுக்குன்னு சொல்றோம். அதுக்கிடையில அவங்களுக்கு தெரிய வந்ததுனால எங்க ஐயா சண்டை போடுறாங்க.
ஆப்போசிட் பார்ட்டி எல்லாம் உள்ள வந்து உட்கார்ந்து சொல்றீங்களா?
ஆமா, அது பேராயர் வரும்பொழுதெல்லாம் ஆஹ் திரு எஸ் டி ராஜன் அவர்களும் திரு ஜெபா ஜெபச்சந்திரன் அவர்களும் முன்ன வந்து எப்பொழுதும் பேராயர் வருவாரோ அன்னைக்கெல்லாம் அவங்க உட்கார்ந்து அவங்க அலுவலகத்தில் உட்கார்ந்து ஒன் சைடா செயல்படுவது இயல்பு.
அவங்க உள்ள வராங்க. உள்ள வரக்கூடாது, அவங்க பார்க்கணும்.
அதனாலதான் அதனாலதான் கோச்சே வந்து மதிப்புக்குரிய பேராயர் செல்லையா அவர்களை நீங்க வந்து நியாயமா இல்லைன்னு சொல்லிதான் நியூட்ரல் பர்சனா ஆஹ் பால் வசந்தகுமார் ஜட்ஜாவை நியமிச்சாங்க. பால் வசந்தகுமார் ஜட்ஜாவை வர முடியலங்கிற காரணத்தினாலதான் ஜோதிமணி ஐயா ஜட்ஜாவை நியமிச்சாங்க. இதுதான் உண்மை நிலவரம். இன்னொன்னு அந்த இருபத்தி ஒன்பதாயிரம் பில் ஐயா சொன்னாங்க, அடிக்கட்டை இருபத்தி ஒன்பதாயிரம் அடிக்கட்டைன்னு இருபத்தி ஒன்பதாயிரம் பில் அடிக்கட்டையில இருபத்தி ஒன்பது பில்லுக்கு வரவு இருக்கு அந்த பில்லுல. ஆனா ஜாயிண்ட் அக்கௌண்ட்லயோ எல்சிஎஃப் அக்கௌண்ட்லயோ வங்கி கணக்குலயோ போஸ்ட் ஆபீஸ்லயோ தனிநபர் கரங்களிலோ அதனுடைய வரவுகள் இல்லை என்பது ஐயாவுடைய குற்றச்சாட்டு.
கோல்பேட்டை கோல்பேட்டை
கோல்பேட்டை சர்ச்சை யாருனாலும் தவறு செய்தா கடவுள் மாதிரி தப்பி தப்பிக்க முடியாது. நீங்க அந்த வீடியோ பாருங்க, நாங்க அவங்கள தாக்க போகல, அவங்கதான் எங்களை தாக்க வராங்க, அவங்கதான் எங்களை அடித்து கேட்டாங்க, தவறான வார்த்தை பேசினா கண்ணு கொடுத்துருக்காங்க. ஆனா முழுக்க முழுக்க தவறான வார்த்தை பேசி தாக்க வந்தது அவங்க தான். நீங்க வீடியோ கூர்ந்து கவனிச்சு பாருங்க.
இப்போ நான் உங்களுக்கு சேலஞ்சாவே சொல்றேன், அவரை நேருக்கு நேரம் உட்கார வச்சு கேட்க சொல்லுங்க. நான் அவ்வளோத்தையும் நான் வந்து ஆதாரப்பூர்வமா கேட்க, அவர் எனக்கு பதில் சொல்லட்டும். என்னை பத்தி அவர் என்ன கேட்டாலும் நானும் பதில் சொல்ல தயாரா இருக்கேன்.
இந்த ரிப்போர்ட் உங்களுக்கு யார் கொடுத்தது?
டயசிஸ்ல இருந்து ஜட்ஜி ஐயா கையை போட்டு அங்க இருக்கிற பைனான்சியல் அட்மினிஸ்ட்ரேட்டர் தான் அந்த ரிப்போர்ட்டை எனக்கு வெளியிட்டு இருக்காங்க. வெளியிட்டு இதுக்கு சேகர தலைவர் தான் முழுவதும் பொறுப்பு. கடைசி நீங்க பேப்பரை பாத்தீங்கன்னா எல்லாத்தையும்
வசூலிச்சு கட்டுவது
அந்த வசூலிச்சு கேட்டுரு.
வசூலிச்சு வசூலிச்சு கட்டுறதுக்கு நான் தான் பொறுப்பு. அதாவது மேற்கண்ட அனைத்து தணிக்கை மீள் தொகைகளையும் சேகர தலைவர் அவர்கள் ஏற்ற நடவடிக்கை எடுத்து திருமண்டல அலுவலகத்தில் செலுத்த திருமண்டல நிதி ஆலோசகர் அவர்களால் கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். இதுதான்
இந்த அமௌண்ட் வசூல் பண்ண கூட எந்த அக்கௌண்ட்ல இருக்கு?
இது எல்லாமே ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலா பணத்தை கையில வச்சிருக்காங்க. அளவு அளவு கைப்பிடி கையால பிடிக்கப்பட்டு இவ்வளவு பணம் உங்க கையில இருக்கு, இவ்வளவு பணத்தை கட்டணும் கட்டணும்னு எல்லா ஆடிட் போட்டு அதுக்கு நாற்பத்தோரு பக்கம் இருக்குங்க. இதை அவ்வளவுக்கு கட்டணும்னா கோடி கணக்குல வரும். அந்த நிலம் சம்பந்தப்பட்டதுல மட்டுமே ஒன்னே முக்கால் கோடி போட்டிருக்காங்க நம்ம சர்ச்சோட பின்னாடி.
நிலம் எங்க இருக்கு?
அதுக்கு அதுதான் பதி அந்த இடம் வந்து இப்ப இருக்கிறது பதிமூணு சென்ட்டுக்கு தீர்மானம் போட்டிருக்காங்க.
அது எத்தனை சென்ட் வரும்? இல்ல, பதிமூணு சென்ட் சொன்னீங்க.
முடிச்சது எட்டு புள்ளி எட்டு சென்ட். அதுவும் ஆக்கிரமிப்புல இருக்கு. ஆக்கிரமிப்புல இருக்கிற இடத்த முடிக்கிறதுக்கு இந்த திருமணத்தை அதுக்கு இதே கிடையாது, அதுக்கு ஒழுங்கே கிடையாது. அதை முடிச்சதும் மோகன்ராஜ் அருமைநாயகன் கையெழுத்து போட்டு முடிச்சிருக்காரு. அவர் திருமண்டல பொருளாளராக இருக்கும்போது ஆக்கிரமிப்புல இருக்கிற ஒரு இடத்தை எப்படி முடிச்சாங்க?
ஆக்கிரமிப்பில் இருக்கும்போது அந்த ஆக்கிரமிப்பு அகற்றியதை கடந்த காலத்துல நான் பொருளாதாரம் இருக்கும்போதும் ஐயா அங்க பொறுப்பில் செய்யறதா இருக்கும்போதுதான் காவல்துறை
அதுவும் நாங்க தான் அழைச்சோம்.
இது சம்பந்தம் ஜட்ஜையா விசாரணை நடத்தலையா? நீங்க கொடுத்தத
இன்னும் விசாரணை நடத்தல. நாங்க எவ்வளவு சொல்றோம்
இல்ல கொடுத்துருக்கோம்.
நீங்க எப்ப கொடுத்தீங்க? எவ்வளவு நாள் ஆச்சு எடுத்து கொடுத்து?
இல்ல, நாங்க வந்த நாள்ல இருந்து இந்த ரிப்போர்ட் வர முன்னாடி இருந்தே நான் சொல்லிட்டோம், ஐயா உங்க நீங்க மூணு ஜட்ஜி இருக்கீங்க, உங்க முன்னே உட்கார வைங்க ஐயா, நான் கேட்கிறேன், எனக்கு பதில் சொல்ல சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வந்த ஓ ஆமா, இது வரைக்கும்
இல்ல அவங்க செஞ்சு தர, ஜட்ஜா செஞ்சு தர சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா நிறைய இடத்துல கம்ப்ளைண்ட்.
ஆமா இது வரைக்கும் நான் கேட்க
இது மட்டும் இல்ல, அவங்க
இல்ல, இந்த அமௌண்ட் வந்து கொடுக்கப்பட்ட அமௌண்ட்டும் அவங்க சொன்ன அமௌண்ட்டும் ஒரே அமௌண்ட் தானா? அது மாத்தல.
இல்ல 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 அவங்க ஒரு கோடி ரூபாய்க்கு தீர்மானம் போட்டிருக்காங்க. ஆனா பணம் கொடுக்கப்படல கொடுக்கப்படலன்னு ரிப்போர்ட்ல இருக்கு. அதுதான் சொல்றேன், எனக்கு நேரில் உட்காந்து எல்லாத்தையும் விலாவாரியா கேட்க முடியும். பணம் கொடுக்கப்படல, பணம் கையெழுத்து கிடையாது, வவுச்சர் கிடையாது, யார்கிட்ட கொடுக்கப்படல அப்படிங்கறத ரிப்போர்ட்ல வந்திருக்கு. பணம் எவ்வளவு கொடுத்தாங்க, யார்கிட்ட கொடுத்தா?
பணம் கொடுக்காம ஒரு இடத்த வந்து கொடுக்க முடியாது.
இல்ல இல்ல ஆக்கிரமிப்புல இருக்கு. இல்ல பணம் கொடுக்காம முடிக்க முடியாது.
லைசன்ஸ் கொடுக்கப்படுவது.
ஒரு கோடி ரூபாய் தீர்மானம் போட்டு அதுக்கு ஒரு நோட்டு கொடுப்போம் டயசிஸ்ல இருந்து. அந்த நோட்டு படி வசூல் பண்ணி எவ்வளவு பணம் கொடுத்துருக்கோம், யார்கிட்ட கொடுத்துருக்கோங்கிறதுக்கு விளக்கம் இருக்கும். ஆனா எந்த விளக்கமும் தரப்படலைங்கிறதான் குற்றச்சாட்டு. இடம் வாங்கியிருக்காங்க, பதிமூணுக்கு தீர்மானம் போட்டு எட்டு புள்ளி எட்டு வாங்கியிருக்காங்க. மறுபடி ஒரு அஞ்சு சென்ட்டுக்கு மறுபடி ஒரு எண்பது லட்சம் தீர்மானம் போட்டு இருக்காங்க. ஆனா பணம் யார்கிட்ட கொடுத்துருக்குங்கிற ரெக்கார்டு வந்து இங்க சர்ச்சுக்குள்ள இல்ல. அவ்வளவுதான், யாருக்கிட்ட பணம் கொடுத்துருக்குங்கிற ரெக்கார்டு தான்.